மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில பள்ளி கல்லூரிகளில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன். இந்த நிறுவனம் கோயம்புத்தூர் அமைஞ்சிருக்கு. ஹாஸ்டலுக்கு கேட்டிருக்காங்க. மென், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். Manager, warden, mess supervisor, house keeping supervisor கேட்டிருக்காங்க. டெக்னிக்கல் மற்றும் ஃபேக்கல்ட்டி சர்வீஸ் ஸ்டாஃபுக்கு student counsellor, network administrator, computer lab technician, electrical supervisor, civil engineer மற்றும் supervisor, electrician, estate officer, plumber மற்றும் ஸ்டோர் கீப்பருக்காக கேட்டிருக்காங்க. கார் ஓட்டுநர்கள், அனைத்து விதமான உயர் ரக ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுநர்கள் தேவை. வயது 30லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கனரக வாகன ஓட்டுநர்கள், பஸ் மற்றும் டேங்கர் லாரி ஓட்டுநர்கள் தேவை. 30லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். சமையல்காரர்கள் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். சைவம் மற்றும் அசைவம் சமைக்க தெரிந்த முன் அனுபவம் உள்ளவர்கள் தேவை. 30லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா 9750382840 அல்லது 9487085887 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் சிந்து மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தாராபுரமில் அமைச்சிருக்கு. Accountancy and commerce teacher, English teacher, maths teacher, science teacher, accountant and receptionist கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8754411324 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது PSG college of technology கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் மற்றும் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. ப்ரொஃபஸர் ECE, fashion technology, மெட்டலர்ஜிக்காக கேட்டிருக்காங்க. Associate professor automobile, computer science, triple E, IT, fashion technology, instrumentation, control system, metallurgy, robotic and automation இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு automobile, biomedical, CSE, triple E, ECE, IT, fashion technology, instrumentation and control system, metallurgy இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் associate professor computer application, applied mathematics and computation science, assistant ப்ரொஃபஸருக்கு applied science, computer application, applied mathematics and computational science இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது கோயம்புத்தூரில் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப் டு 10ஆம் வகுப்பு வரைக்கும் எடுக்க தெரிஞ்ச கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9745123881 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது மேக்ஸ் டீச்சர் ஸ்ரீ மகாரிஷி வித்யா மந்திர் திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. 30 வயதுக்குள்ளே இருக்கணும். மேலும் தகவலுக்கு 9842178796 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. நல்ல சம்பளம், உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 8304071174 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது physics staff PG with BEd முடிச்சிருக்கணும். முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலைன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்தூரி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல், குனியமுத்தூர், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9894017768 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது experience football coach KS Indian ஸ்கூலுக்காக கேட்டிருக்காங்க. ஈரோடு டு சங்கரி மெயின் ரோட், செட்டியார் கடை, சௌதாபுரம், நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8883333370 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆரூதா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இந்த நிறுவனத்திற்கு ஹேண்ட் ரைட்டிங் மென்டார் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பகுதி நேர வேலைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8883150505 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கேஜி பிரின்சிபல் மற்றும் கேஜி கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு கேட்டிருக்காங்க. 30,000த்துலேருந்து 40,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9666499490 அல்லது 8189989927 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆதித்யா குளோபல் ஸ்கூல் இந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. English, Tamil, physics, chemistry, biology, communicative English, Hindi, art and craft, kindergarten, financial literacy இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. 3 வருடம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7373713906 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செட்டிநாடு பப்ளிக் ஸ்கூல் காரைக்குடியில் அமைஞ்சிருக்கு. Post graduate teacher, TGT, PRT இந்த பதவிக்காக கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9486264444 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்ட் டைம் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7539947136 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஏபிஎஸ் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் சென்னையில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. கேஜிடி, பிஆர்டி, டிஜிடி, பிஜிடி இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9363784389 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில பள்ளி மற்றும் கல்லூரிகள்லேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.